விடாமுயற்சியை விஸ்வரூப வெற்றியாக மாற்றம் முனைந்து கொண்டிருக்கும் விருச்சிகராசி அன்பர்களே, சுக்கிர பயிற்சி அப்படின்னு ஒரு பலாபலன் இருக்குங்க. அது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்துல உச்சம் பெற்று கிட்டத்தட்ட நாலு மாசம் அங்கேயே பயணிக்க போகுது. அது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் இடம்தான் கணவன் மனைவி அந்யோன்யத்தை சொல்லும், நம்ம நட்பு பாராட்டுறது சொல்லும், நம்மளை சந்திக்கக்கூடிய நபர்கள், நமக்கு வருகிற நல்ல விஷயங்கள் அனைத்துக்கும் ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் உங்க பன்னெண்டாம் இடம் தூக்கம், நீங்க செய்யும் செலவுகள், விரை செலவுகளா, மருத்துவம் சம்பந்தம் அனைத்துக்குமே இந்த விஷயங்கள் இல்லாமல் இல்லை. இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு பயிற்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜோதிடர்கள் இனி கொஞ்ச நாள் கழிச்சு சுக்கிர பயிற்சின்னு ஒன்று இருக்கு, அது உச்சம் பெறுது, அதோட தன்மை பற்றி பேச போகிறோம். ஆக மொத்தம் இந்த பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யும். பொதுவாக விருச்சக ராசி வந்தாலே ஃபர்ஸ்ட் சொல்லுவேன், தைரியம் உண்டு, என எதையும் துணிந்து செயல்படக்கூடிய ராசிகள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தை இவங்க சொல்றது மற்றவங்களை ஹர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இவங்களோட பர்ஃபெக்ஷன் தான் மற்றவங்களுக்கு புரியறதுக்கு லேட் ஆகும். ஒன்ஸ் புரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். எதையும் தீர ஆராய்ந்து சரி தவறு எதுன்னு ஆராயிர மனப்பான்மை உண்டு. புதிய கண்டுபிடிப்பு பிடிப்புகள் சம்பந்தப்பட்டதில் இவங்களுக்கு யோகம் உண்டு. இவங்களுக்கு குறிப்பாக வெளி மாநிலம், வெளிநாடு ஒரு டைம் பயணம் பண்ணதுக்கு அப்புறம் வாழ்வில் ஒரு வளர்ச்சி வரும். இவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆசிரியர் தன்மை இருக்கும். ஒரு விஷயத்த மற்றவங்க எடுத்து பொறுமையாக சொல்லுவாங்க. எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டா நல்ல கருத்துக்களை பசுமரத்தாணி போல பதியும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த விருச்சிக ராசி. உங்களுக்கு அஞ்சாம் இடம் சந்தோஷம், பூர்வ புண்ணியம், அதை குறிக்கிற ராசியில சுக்கிரன் உச்சம் பெறுதுங்க. கூட ராகு பகவான் நட்பு கிரகம், சனி பகவான் போய் சேரப்போகுது. இது சொல்லவா வேணும்? சனி விலகிறது உங்கள் நாலாம் இடத்துல இருந்து விலகுற அர்த்தாஷ்ட சனி வேலை. இதில் நடக்க போகிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. பொது பலன்கள் நான் சொன்னேன் இல்லையா, அது ஒத்து வந்து தான் கீ உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரைட், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் பேச போகிறது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இது குயிக்காக எடுக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு மே இறுதி வரை திருமண யோகம் அமோகமாக இருக்குது. அதற்கப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்டது பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் குறைவு. அதனால் முதல்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ராக்ரஸ் பண்ணுறது திருமணம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விரைவுபடுத்த வேண்டும். இப்போ தை வரப்போது, வர மாசி, இந்த மாதிரி காலகட்டத்தை வைகாசிக்குள்ள திருமணத்தை அட்லீஸ்ட் என்கேஜ்மெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த வருடம் தள்ளிட்டா அதுக்கு அடுத்து குரு எட்டுக்கு போயிடும், குடும்பஸ்தானாதிபதி எட்டுக்கு போகிறார். அப்போ திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உறுதி கொடுக்க முடியாது.
அப்போ திருமணம் இப்போ யோகம் இருக்கு இல்லையா, இப்போ பண்ண எப்படி இருக்கு? மனதுக்கு பிடித்த திருமணமாக இருக்கும், காதல் திருமணம் வாய்ப்புண்டு, இல்லை உறவில் திருமணம். ஆல்ரெடி தெரிஞ்ச பொண்ணு பார்த்தோம், அவங்க வேணான்னாங்க, திருப்பி வராங்க, இந்த மாதிரி ஆல்ரெடி தெரிந்த நபரே முடியக்கூடிய வாய்ப்புண்டு. பூர்வீக ஊர் இல்லை பூர்வீக ஊரில் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க ரெஃபர் பண்ண அந்த மாதிரி ஜாதக அமைப்பாக இருக்கும். வருகின்ற வரன் நல்ல வரனாக இருக்கும், நல்ல ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய அம்சம், அந்யூன்யமாக இருக்கிற ஜாதக சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ இந்த நேரத்தில் ஓ இப்போ ஒரு கேள்வி பொதுவாகவே திருமணம் பற்றி வரும்போது, திருமணம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வைக்கிறதா, இல்லை அந்த ஊரில் எந்த பெண் ஊரா ஆண் ஊரா, இல்லை மண்டபத்திலேயா கோயில்லையா, இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்குது. இதற்கு என்ன பரிகாரம் பண்ணால் தோஷமாக தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறதெல்லாம் த லக்னம் தசாபுத்தி அம்சங்கள் இது பார்த்து பண்ணணும். அப்படின்னா இந்த கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் திருமணத்துக்கு சீக்கிரம் ப்ராக்ரஸ் பண்ணுங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்தீங்க. உங்கள் ஆறாம் அதிபதி சில மாதங்களாக எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் மாறி மாறி இருக்கார். இப்போ தொழில் செய்யும் இடத்துல உறந்த நிரந்தரமற்ற தன்மை, ஒரு அடிக்கடி பயணங்கள் இடமாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கீகாரம் கம்மியாக இருக்கும். இவ்வளோ வேலை செய்கிறோம், போயிட்டு வரோம், ஒரு ரெப்புடேஷன் இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை, வேற யாருக்கும் மரியாதை கம்மியாக இருக்குது அப்படின்னு தன்மை நடந்திருக்கும். இனி அது நிலை மாறுகிற சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு செவ்வாய் பகவான் எப்போது பத்துக்கு வருகிறாரோ அப்போ தலைமை பதவி உண்டு, அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடியது, உயர் பதவி கிடைக்கும். அதோட சம்பள உயர்வு உங்கள் கண்ட்ரோலில் வரும். அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு யோக பலன் வருகிற சூழ்நிலை உண்டு. இந்த வேலையில் எதெல்லாம் எடுக்கணும் தவிர்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் கொஞ்சம் கோவப்படுறதை குறைக்க வேண்டிய காலகட்டம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறனால நிறைய பாசிபிலிட்டிஸ் வரும், நிறைய ஒர்க்குகள் வரும். அதனால கோபங்கள் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணீங்கன்னா இந்த சுக்கிரனோட இந்த லட்சுமி கடாட்சம் ராஜயோகத்தை அப்படியே அனுபவிச்சுக்கலாம். என்ன நடக்கும்னா கொஞ்சம் மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பிற்காலத்தில் பதவி உயர்வு, தன் குறிப்பாக ஒரு ஆஃபீஸ் போடுற அளவுக்கு, ஒரு புதுசாக ஒரு நிறுவனம் தொடங்குற அளவுக்கு ஒரு ஒரு கிளைண்ட் கிடைக்க போகிறாங்க. அப்போ உங்களுக்கு முக்கியமானது என்ன, வேலைக்கு போகிறீங்க, மேலே மேலே வளர்றீங்க, ஒன்று பதவி உயர்வு வரணும், இல்லை தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அம்சம் வரணும், அதுக்கு உண்டான கிளைண்ட்டு கான்டாக்ட் வரும். இப்போ டைரெக்டாக நீங்களே கிளைண்ட்டுக்கிட்ட பேசுகிற நேரம், இப்போ உங்கள் இன் இன்பிட்வீன் யாருமே இல்லாமல் நீங்களே கிளைண்ட்டுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுறது, வெளிநாட்டில் இருப்பாங்க, நீங்கள் இருப்பீங்க, ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிறது, இல்லை ஸ்கைப்பில் பேசிக்கிறது, இந்த மாதிரி டிஸ்கஷன் நடக்கக்கூடிய காலகட்டம். இதை சாதகமாக பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். ரைட். பத்தாம் இடம், பத்துக்குரியவர் சூரிய பகவான் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். இப்போ நம்ம இந்த சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது கூட போய் சுக்கிரன் கூட போய் சேர்கிறார். குறிப்பாக இந்த ஒரே ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்குனி மாதத்தில் ராகு சனி அந்த நேரத்தில் போய் சேரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற மாதத்தில் சூப்பராக இருக்கும். மற்ற மாதத்தில் வளர்ச்சி உண்டு. விளம்பரங்கள் யுக்திகளை கையாள வேண்டும். புது புது நபர்கள் அறிமுகம் கிடைக்கப் போகிறது. புது யுக்தியால் ஆதாயம் உண்டு. புது இன்வெஸ்டர் வருகிற காலகட்டம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் காம்படிஷன் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு ஐடியா கிடைக்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் ஒரு ஷேரிங் மாதிரி போட்டு டெவலப் பண்ணக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ ஆன்லைனு, யூடியூப்பு இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு டிஜிட்டல் மீடியாவை எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஆல்ரெடி இருக்கிறத விட்டுட்டு வேற பக்கம் போகலாமா, வேற பக்கம் கடையை மாற்றி வைக்கலாமா, ஒரு சீர்திருத்தம் பண்ணலாமான்னு தோணும். அந்த மாதிரி திருத்தம் பண்ணுவது சிறந்தது. ஏன்னா பத்தில் கேது வரும்போது ஒரு மாற்றம் நடக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக டெஸ்கெல்லாம் மாற்றி போடுறது, இந்த சுண்ணாம்பு அடிக்கிறது, இல்லை பெயிண்ட்டு கலரை மாற்றுறது, இல்லை மெட் உள்ளே வச்சு சேல்ஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றுறது, இந்த மாதிரி நடக்கும். அதன் மூலம் வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் சக்ஸஸான காலகட்டம், தைரியமாக இருங்க, இது வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து நான் குறிப்பாக பேச போகிறது நேரம் ஹெல்த் பற்றிங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு ஆறுக்குரியது நிறைய நாள் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருந்தனால உடல் உபாதைகள் மாறி மாறி வந்தது. அது மன நெருக்கடி சொல்லவா வேணும், மனசுக்கு மருந்து இல்லையா, அப்படி மன வருத்தத்துக்கு மருந்து இல்லையாங்கிற மாதிரி அவ்வளோ குழப்பங்கள். பெற்றோர் தாய் தந்தையரிடம் கருத்து வேறுபாடுகள், உறவினரிடம் ஏற்பட்ட மன சஞ்சலங்கள், கணவன் மனைவியிட்ட ஏற்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள். பொதுவாக கேட்பாங்க, ஏழுலேருந்து குரு பார்க்குதே இருந்தாலும் இந்த தொந்தரவா அப்படிங்கிற அளவுக்கு பார்ட்னர்ஷிப்பில் சின்ன சின்ன வருத்தங்கள், நம்ம தனியாக இருக்கோம், லோன்லியாக இருக்கும்னு ஒரு ஃபீல் வந்தது. அதற்குண்டான அம்சம் பொதுவாகவே இந்த சந்திரன் ரீதியாக இருக்குது, லக்ன ரீதியாக உங்கள் லக்னம் என்னன்னு பார்த்து அதற்குண்டான பரிகாரங்கள் செய்யும் பொழுது மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் லோன்லினஸ், உடல் உபாதைகள் குறைகிற வாய்ப்புண்டு. பொதுவாக வயிறு சம்பந்தப்பட்டது, உணவு பழக்க வழக்கங்கள் கவனம். இந்த நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வயிறில் பிரச்சனை, அப்பண்டிஸாக இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவுகள். பெண்களாக இருக்கிறவங்க யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். இந்த வயதானவங்க இப்போ தான் மூச்சு திணறலும்பாங்க. இப்போ இது மாதிரிலாம் வர காலகட்டம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உண்டான ஆறாம் அதிபதி, லக்ன ரீதியாக ஆறாம் அதிபதி என்ன, அதோட தன்மை என்ன, நடக்கிற தசாபுத்திக்கு எப்படி போகுதுன்னு அனலைஸ் பண்ணி தக்க பரிகாரமோ இல்லை ப்ரிகாஷனோ எடுத்துக்க வேண்டிய காலகட்டம். மாஸ்டர் செக்கப்பில் ஒன்று எடுத்துக்கிட்டால் பெட்டர். இது குறிப்பாக ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க மாஸ்டர் செக்கப் தேவை. இப்போ இருபது இருபத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்க ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் இந்த மாதிரி பார்த்துக்காங்க. ரைட். ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் கொடுக்க போகிறேன், உறுதியாக பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உறுதியாக உங்களுக்கு பதிலளிக்கப்படும். சரி, இந்த ராசி எண்கள் நிறங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி மாணவர்கள், பொதுவாக மாணவர்களுக்கு நல்ல யோக காலகட்டமாக இருக்குது. குறிப்பாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக படிக்காத மாணவர்கள் படிக்க போகிறாங்க. கல்வியில் மேன்மை உண்டு, படித்தவுடன் வேலை கிடைக்கிற யோகம் கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்க, வாய்ப்புகள் அதிகம். சொத்து சம்மந்தப்பட்டதில் பொதுவாகவே எங்களுக்கு சொத்து சொத்து சுகங்கள் சேர்க்கலாம், இதனால் வாங்கலாமா வேண்டாமான்றது இப்போ சொத்து சம்மந்தப்பட்டதில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்னும் பூர்வீக சொத்தாக இருக்கலாம், இல்லை வாங்கக்கூடியது பொதுவாக கட்டின வீடு, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும். ஒரு சிலர் கொஞ்சம் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இப்போ வீடு சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு வரும். அடுத்தது இடம், இடம் சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே உட்காந்துட்டு இருக்கோம். இடம் வாங்கணுங்க, ஏதோ வாங்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வரும். வாங்குறீங்கன்னு சும்மாவே பார்க்க போறீங்க, இது நடக்க போகிற காலகட்டம். அப்போ அதற்கு மற்ற அம்சங்களும் பார்க்கணும். ஏன்னா கடன் வாங்கினா கட்ட முடியுமா, அந்த தன்மை இருக்கா, கோச்சார பலன் இது, தசாபுத்தி பலன் என்னன்னு பார்த்து உறுதி பண்ண வேண்டிய காலகட்டம். ரைட். கண் பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் விலகுகிற காலகட்டம். ரொம்ப நாள் கழிச்சு கண்ணா இருக்கலாம், பல்லா இருக்கலாம், குடும்பம் சம்பந்தப்பட்டதில் பொருளாதார உயர்வு ஏற்படுகிற காலகட்டம், குடும்ப மகிழ்ச்சி அது அதிகரிக்கிற காலகட்டம். ரொம்ப நாள் கழிச்சு ஏன்னா சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருந்த அந்த வருத்தங்கள்லாம் விலகக்கூடிய கால சூழ்நிலை. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வருகிற காலகட்டம், கொடுத்த பணங்கள் மீட்க வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட கும்பாபிஷேகம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, குலதெய்வம் சம்பந்தப்பட்டதுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் நிறைய பேர்த்துக்கு தெரியாதவங்க அப்படின்னு ஒரு சிலர் இருக்கிறவங்கள ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி பார்த்து குலதெய்வத்துக்கு நிகரான ஒரு தெய்வம் மாதிரி எடுத்து பண்ணணும். ஒரு சிலர் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா சமுதாய ரீதியாக மாற வாய்ப்பு உண்டு. அந்த அம்சத்தன்மைகள் என்ன வருதுன்னு பார்த்து அதையாவது வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். உங்களுக்கு ரொம்ப முக்கியம். புற்று வழிபாடுகள் கொஞ்சம் பண்ண வேண்டிய காலகட்டமாக வருது. புற்றுக்கள், புற்று சம்பந்தப்பட்ட வழிபாடு, பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்ன தெய்வத்தை வழிபட்டா இந்த தொந்தரவுகள் இன்னும் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு ராசி எண்களுக்கு போகிறேன். இப்போ நீங்கள் குறிப்பாக நீங்கள் டக்குன்னு போய் வழிபட வேண்டிய அம்சம் பார்த்தீங்கன்னா விநாயகர். அது உச்சி பிள்ளையாராக இருக்கலாம். விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடிக்கு மேலே உயரமாக இருக்கிற பெரிய விநாயகர் சிலையை கும்பிடுங்க. தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வியாதி சம்மந்தப்பட்டதுக்கு அவர் தான். சங்கடங்கள் அறவே அறக்க சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு தான். இதை மிஞ்சி வேற யோக பலன் இல்லை. ரைட். இப்போ என்னென்ன ராசி எண்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்? மே வரைக்கும் மூணாம் நம்பர் யூஸ்ஃபுல். மே வரைக்கும் மூணு, மேக்கு அப்புறம் தவிர்த்தணும். ரைட். அப்போ அந்த காலகட்டத்தில் மூணாம் நம்பரை பயன்படுத்துங்க. சரி, இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கோல்டன் ட்ரம்ப் கார்டு அப்படி எழுதுறீங்களா? ஆறாம் நம்பர், அதுக்கடுத்து ஒன்பதாம் நம்பர், ஆறு ஒன்பது மூன்று. இந்த காம்பினேஷனும் வித்தியாசம் இருக்கும். இந்த எண்களை பயன்படுத்தி பாருங்கள், அமோக வெற்றி பெறக்கூடியது. திருமண தடை சம்பந்தப்பட்டதற்கு சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு இருக்கு. திருப்பி சொல்கிறேன், சுயம்பர பார்வதி மந்திரம். இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது வாய்ப்பு இருக்கும்போது பார்த்து லிங்கை ஷேர் பண்ணி விட்றேன். இந்த மந்திரம் கேட்டுட்டு வர வர அந்த வைப்ரேஷன் கிரியேட்டு, திருமணம் பண்ணணும், நம்மளும் நல்லா வாழணும் எண்ணங்கள் வருகிற சூழ்நிலை உண்டு. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணும்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.